ஆர் தாமோதரம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று.
கே ராஜேந்திரன் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் செயலாளராக பொறுப்பேற்று.
கே எஸ் ஆனந்த் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளராக பொறுப்பேற்று.
ஆர் செல்வகுமார் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் உபத்தலைவராக பொறுப்பேற்று.
கே ரமேஷ் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணைத் தலைவராக பொறுப்பேற்று.
எஸ் பரமசிவம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் இணைச் செயலாளராக பொறுப்பேற்று.
என் விஜய் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணை துணைச் செயலாளராக பொறுப்பேற்று.
இன்றைய தினம் புதிய நிர்வாகிகளாக பதவியேற்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மாநில lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியில நம்ம வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய சின்னசாமி அவர்களே, மேலும் சிறந்த சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அருள் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களே, நிர்வாக குழு உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய lorry உரிமையாளர்கள், டைலர் lorry, எல்பிஜி lorry, போக்குவரத்து துறையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாமக்கல் என்றாலே நமக்கு போக்குவரத்து lorry தான் நமக்கு வந்து முதல்ல ஞாபகத்துக்கு வரும். இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்பிஜி டேங்கர் lorry அசோசியேஷன்லேருந்து அங்கே இந்த டெண்டர் கண்டிஷன், அதாவது ஒப்பந்த டெண்டர் கண்டிஷனில் பிரச்சனை ஏற்பட்டு அதற்காக போராட்டம் நடத்திய போது நான் நாடாளுமன்றத்திலே ராஜ்யசபாவிலே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அளித்து மும்பையிலிருந்து அதிகாரிகளை வர வைத்து கோயம்புத்தூரிலே அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நான் உறுதுணையாக இருந்தேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது அது மட்டும் இல்லாமல் அந்த டெண்டர் கண்டிஷனில் சில விதிமுறைகளையும் நாம் வந்து தளர்த்தி அந்த அனைவரும் பங்கேற்கும் விதமாக அந்த விதிமுறை தளர்த்தப்பட்டது. அதே மாதிரி நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய கோழிப்பண்ணை தொழிலுக்கு ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிட்ட பிறகு வெளிநாட்டுக்கு நம்முடைய முட்டையை ஏற்றுமதி செய்வதற்காக கம்பார்ட்மெண்ட் லைசன்ஸ் என்று சொல்வார்கள், அதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிறுவனங்களுக்கு நான் முயற்சி எடுத்து ஒன்றிய அரசாங்கத்திடம் சொல்லி அந்த அனுமதியும் நாம் பெற்றிருக்கிறோம். அதே போன்று இந்த நீண்ட நாள் கோரிக்கை, இந்த lorry அசோசியேஷனும் டைலர் lorry அசோசியேஷன்லையும் வந்து இந்த பார்க்கிங் லாடு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அருளும் அண்ணன் அவர்களும் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் இடத்த மட்டும் பார்த்து கொடுங்க, அது அரசு புறம்போக்கு இடமா இருந்தாலும் பரவாயில்ல, நாமக்கல்ல சுற்றி ஒரே இடத்துல நீங்கள் இடம் பார்க்க வேண்டாம், நாமக்கல் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் இடத்த பாருங்க. அந்த இடத்தை வந்து நான் அரசு விலை நிர்ணயித்து, ஏன்னா அசோசியேஷனுக்கு வந்து நாங்கள் இலவசமாக அரசாங்கத்துடைய நில நிலத்தை வழங்க முடியாது, அதனால் அரசோடைய விலையை சற்று நாம் அதை வாங்கக்கூடிய அளவிற்கு அதை விலை நிர்ணயம் செய்து அதை நாங்கள் அந்த இடத்தை உங்களுக்கு வாங்கி தரோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போவதற்கான அணுகு சாலை, அப்ரோச் ரோடு, மேலும் அந்த இடத்தை பார்க்கிங் லாடு வசதிக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறது எல்லாமே முழுக்க முழுக்க நாங்களே அரசாங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய எம்பி நிதியிலிருந்தும் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டோம். ஆனால் இன்னும் டைலர் lorry அசோசியேஷனோ lorry அசோசியேஷனும் நீங்கள் இன்னும் இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரமாக நீங்கள் பார்த்து கொடுங்க. கட்டாயம் அதுக்கு உதவி செய்வதற்கு உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். இப்போ கூட அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, த தலைவர் அண்ணன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாமே கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது, வந்து ஓனர்லாம் டிரைவரெல்லாம் போகிறதுக்காக சங்கட்டப்படுவாங்க அப்படின்னாரு. இப்போ நமக்கு பார்த்தா இது அவுட்டராக தெரியும், ஆனால் எல்லா ஏரியாவும் டெவலப்மெண்ட் ஆக போகுது. நமக்கு நாமக்கலுக்கு எங்கள் இப்போ ஆட்சி திமுக ஆட்சி வந்த பிறகு நாம் சுற்றுவட்ட சாலையை ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்போ முதலப்பட்டியிலிருந்து புதிய பேருந்து நிலையத்தை இணைப்பதற்கு ஒரு சாலை வசதி இப்போ ஏற்படுத்தி இன்னைக்கு போக்குவரத்து ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி சேலம் ரோட்டிலிருந்து சேந்தமங்கலம் ரோடு, சேந்தமங்கலத்து ரோட்டிலிருந்து துறையூர் சாலை, துறையூர் சாலையிலிருந்து திருச்சி சாலை, திருச்சி சாலையிலிருந்து மோகனூர் சாலை, மோகனூர் சாலையிலிருந்து பரமத்தி சாலை, இப்படி நாமக்கல் சுற்றுவட்ட சாலையை மற்றும் சுற்றுவட்ட சாலை அமைப்பதற்கு ஏறத்தாழ ஆறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்போ பணி நடந்துக்கிட்டு வருது. எல்லாத்துக்கும் தெரியும். இதில் நாலு திருச்சி சாலை வரைக்கும் நாம் வந்து ரோடு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் போட்டு முடிச்சாச்சு. இன்னும் நாம் இருக்கிறது திருச்சி சாலையிலிருந்து மோகனூர் ரோட்டுக்கும், மோகனூர் சாலையிலிருந்து பெரிய அங்கே இருக்கக்கூடிய தொட்டிப்பட்டி போய் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த அணுகு சாலை, பரமத்தி சாலையை மதுரை பைபாஸை போய் தொடர் சாலை, இது ரெண்டும் தான் நமக்கு இன்னும் போடாமல் இருக்குது. அதுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்போ டெண்டர் போட்டாச்சு. அதனால் எங்கள் ஆட்சியிலேயே அறிவிக்கப்பட்ட திட்டம் எங்கள் ஆட்சியிலேயே நிறைவேற்றப்பட்டு இப்போ நடைமுறைக்கு வரப்போகுது. அதனால் இப்போ நான் இப்போ அருளுக்கே தெரியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது, அருள்கிட்ட இருந்து நாம தான் கற்றுக்கணும். அந்த மாதிரி அண்ணன் இருக்கிறாங்க. நீங்கள் அதனால் இந்த சுற்றுவட்ட சாலை வர்றதுனால நாம் எங்கே இந்த பார்க்கிங் லாடு பார்த்தாலும் அங்கிருந்து அந்த சுற்றுவட்ட சாலைக்கு இணைப்பு சாலையை ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த நிதி உதவியை நாங்களே செய்கிறோம். நீங்கள் இடத்த மட்டும் பார்த்து அந்த இடத்துக்காக அரசு நிர்ணயம் செய்கின்ற அந்த விலையிலே நீங்கள் இடத்தை வாங்கினால் போதும். அதற்கு அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ வந்து பார்க்கிங் லாடு வேணும்னா டிரைவர் தங்கும் விடுதி, அங்கே பார்க்கிங் பண்ணுறதுக்கான சிவில் ஒர்க்கு, அப்புறம் மீதி எல்லா ஒர்க் ஷாப்பு, இது எல்லாமே நாங்கள் நிதி தரலாம். சிட்கோ மூலமாக நிதி தரோம், எம்பி நிதி தரலாம். அதே மாதிரி அணுகு சாலைக்கு நாங்கள் தரலாம். அதனால் நீங்கள் அடுத்த ஆண்டு இப்போ வந்து தேர்தல் வருது, தயவுசெய்து டிசம்பர் மாதத்துக்குள்ளாவது பாருங்கள். அப்படி இல்லை என்றாலும் நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தை சொல்லி இரண்டு மூன்று இடங்களை நானே தேர்வு செய்து அதை வழங்குகிறேன். அதில் நீங்கள் உங்களுக்கு சௌரியமாக இருந்தால் அதை நாம் உடனடியாக இந்த பார்க்கிங் லாடு வசதியை ஏற்படுத்தினால் நாமக்கலுக்கு வரக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசல் குறையும். ஏன்னா நாமக்கல் மாநகரத்தை போக்குவரத்து நெரிசலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதனால தான் இப்பொழுது சுற்றுவட்ட சாலையை அமைத்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம உங்களுடைய அசோசியேஷன் ஒத்துழைப்பு கொடுத்தால் நாம் வெளியே அந்த பார்க்கிங் லாடு வசதியோட மிக அதிநவீன வசதியோடு அதை செய்து தருவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியை இங்கு அத்தனை தலைவர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறார்கள், உங்கள் முன்னிலையில் நான் அளிக்கிறேன் என்று சொல்லி, அதே போன்று நம் நாமக்கல்லில் புதுப்பட்டி வளையப்பட்டி பகுதியிலே ஏறத்தாழ எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ஹெக்டேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய சிப்காட் தொழில்பேட்டை வர இருக்கிறது. அந்த தொழில்பேட்டைக்கும் இங்கே நம்முடைய போக்குவரத்து வாகனம் lorry உதிரி பாகங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிற்சாலையும் வருவதற்கான ஏற்பாடுகள் தொழில்துறை மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்களும் அசோசியேஷன் மூலமாகவும் இது போன்ற அந்த சிப்காட் தொழில்பேட்டையிலே உதிரி பாகங்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லது டயர் ரீட்டைலிங் கம்பெனி இதெல்லாம் அமைப்பதற்கு இடம் கேட்டால் அனைத்து அடிப்படை வசதியோடு அது வழங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த புதியதாக இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா டைலர் lorry உரிமையாளர் சங்கங்கிறது lorry உரிமையாளர் சங்கத்திலிருந்து பிரிந்தது தான். அதனால தாய் சங்க நிர்வாகிகளே வந்து வாழ்த்துறாங்க. அதனால நிச்சயம் இந்த நிர்வாகிகள் புதிய நிர்வாகிகளால இப்போ இந்த போக்குவரத்து இந்த துறையில டிரான்ஸ்போர்ட்ல நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரத்துக்கு யோசனை பண்றாங்க. அதுக்கு நாம் அவங்க வர அளவுக்கு இந்த தொழிலை கொஞ்சம் எளிமைப்படுத்தி சிக்கல் இல்லாமல் பண்ணினோம்னா நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்போ என்னன்னா இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் போயிட்டா நம்ம வாரிசுகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகலாமாங்கிற அந்த எண்ணம் வருது. அதற்கு இந்த தொழிலை காப்பாற்றும் விதமாக எதிர்காலத்தில் இந்த தொழிலுக்கான அடிப்படை வசதிகளை அனைத்தும் செய்வதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்கின்ற அந்த உறுதிமொழியும் தெரிவித்துக் கொண்டு, நான் lorry அசோசியேஷன் தலைவர்கிட்டையும் இவங்க டைலர் lorry அசோசியேஷனும் கேட்டுக்கொள்வது, விரைவில் இந்த பார்க்கிங் லாட் வசதிக்கான அந்த இடத்தை, அது உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் நான் அண்ணங்கிட்ட பல முறை சொல்லுவேன், இதை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அது சின்னதாக தெரியும், நீங்கள் அந்த வாங்கிட்டீங்கன்னா அசோசியேஷனுக்கு பெரிய சொத்து. இப்போ எப்படி lorry அசோசியேஷனுக்கு மிகப்பெரிய அசட்டு சொத்து இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. நம்ம அசோசியேஷனுக்கு தான் அவ்வளோ மிகப்பெரிய அசட்டை உருவாக்கி இருக்கிறோம். ஏற்கனவே நமக்கு முன்னாடி இருந்தவங்க அதெல்லாம் செஞ்சாங்க. நாம எதிர்காலத்தில் அடுத்து வரக்கூடியவர்களுக்கு நாம் இந்த ஒரு வசதியை ஏற்படுத்தணும். நம்ம அசோசியேஷனுக்குன்னு ஒரு சொந்தமாக அந்த இடத்தை வாங்கி அரசாங்கத்தினுடைய குறைந்த விலைக்கே நான் முடிந்த அளவிற்கு முதலமைச்சர் வரை இது எடுத்து சென்று உங்களுக்கு எந்த அளவிற்கு அது குறைந்த விலையை நிர்ணயம் செய்ய முடியுமோ அதை நிர்ணயித்து உங்கள் சக்திக்கு உட்பட்டு அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.